இறைவனை அடையிறதுக்கு, இறைநிலை அடையிறதுக்கு ரெண்டே வழிதாங்க. ஒன்று சேவை, இன்னொன்று தியானம். சேவை நல்ல குணம் இருந்தால் போதும், உங்ககிட்ட வந்துடும். நல்ல மனம் இருந்தால் போதும், அதை உங்களால் செய்ய முடியும். நல்ல எண்ணங்கள் உங்களை உயர்த்தும். ஆனால் தியானம் ஒரு நல்ல குரு கிட்ட நீங்கள் வந்து கற்றுக்கணும். இறைநிலை அடையிறதுக்கு உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் தேவைன்னா, அதாவது நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் போட்டால் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு எஃபோர்ட் போடுவார். உங்களுடைய தியானத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி குரு இருக்கணும். அந்த உண்மை குருவை நீங்கள் கண்டடைகிற வரைக்கும் உங்களால் தியானத்தில் உட்காரவே முடியாது. அது வரைக்கும் நீங்கள் தியானம் சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு தூங்குறீங்கன்னு அர்த்தம். மீதி ஐம்பது பர்சன்டேஜ் இறைவன் பார்த்துக்குவார். அதாவது நீங்கள் வந்து விடாமுயற்சி, விசுவாசம், இறைநிலை மேலே நம்பிக்கை, இதை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான உடல். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்கள் உடல் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வயிறு தான் அதிகமான டிஸ்டர்ப் பண்ணும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். அதனால் வந்து எளிய ஜீரணிக்கக்கூடிய சைவ உணவு வகைகள் நீங்கள் பழகுனீங்கன்னா தியானம் ஈஸியாக உங்களால் பண்ண முடியும், நீங்கள் உடல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? பட்டினி கிடக்கிறதுனால இறைவன் அடைஞ்சிடலாமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அடைய முடியாது. அது உங்கள் உடலை வந்து ஆரோக்கியப்படுத்துறதுக்கும் உங்கள் மனதை செம்மையாக வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான் உதவும். அதுவும் லாங் பட்டினிலாம் கிடக்கக்கூடாது. குறைந்தபட்சம் மூணு நாள், அதிகபட்சம் ஏழு நாள், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அதிக உபவாசம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு உபவாசம் இருக்கணும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. தியானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான உடல் தேவை. ஏன்னா உங்களுடைய முதுகுத்தண்டு, மார்பு, தலை எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். உடல் வலிமை தேவை. ஆரோக்கியமான உடல் நீங்கள் அடைஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களால் தியானத்தை ஈஸியாக கைவல்யமாக்க முடியும். இதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டால் தான் உங்களால் வந்து இறைநிலை அடைய முடியும். சேவை பண்ணி கூட இறைநிலை அடையலாம். என்னால் தியானம் பண்ண முடியலைங்க, என்னால் உட்கார முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சேவை பண்ணி நீங்கள் வந்து இறைநிலை அடையலாம். ஆனால் சேவை வந்து நீங்கள் எந்த சூழ்நிலையில் வேணாலும் பண்ணிடலாம். நீங்கள் டைரெக்டாக பண்ணாட்டா கூட உங்களுடைய சோர்ஸை வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். அது ஆளாக இருக்கலாம், பலமாக இருக்கலாம், உங்களுடைய அதிகாரமாக இருக்கலாம், உங்களுடைய செல்வாக்காக இருக்கலாம். இதை வச்சு நீங்கள் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா விடாப்பிடியாக இறைவனை அடைந்தே தீரணும், இறைநிலை அடைந்தே தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தியானம் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம் அப்படியே போயினே இருக்க வேண்டியது தான். நீங்கள் உலகியல் விடயங்களை துறந்து போயினே இருக்க வேண்டியது தான். ஒன்று, உலகியலில் வந்து காண்பதெல்லாம் சிவமாக கண்டு சேவை பண்ணி இறைநிலையோட ஐக்கியமாகுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளாரே நீங்கள் வந்து இறைநிலையை கண்டு இறைவனோட ஐக்கியமாகிறது. அதனால் நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான உடலை வச்சுருக்கிறவராக இருந்தால் முடிஞ்சால் சேவை பண்ணுங்கள். சேவை பண்ணிக்கிட்டே தியானம் கூட பண்ணுங்கள். கண்டிப்பாக சேவையோ தியானமோ இல்லாமல் இடை இறைவனை இறைநிலையை அடையவே முடியாதுன்றதை எழுதி வச்சிங்க. மற்றபடி இங்கே காட்டுற எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனம் ஒடுங்கிறதுக்கான ஒரு பயிற்சி முறைகள் தான். அதை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுறதுனால உங்கள் மனம் தான் ஒடுங்கியிருக்குமே தவிர நீங்கள் இறைநிலையை ஒருபோதும் அடைய மாட்டீர்கள். நீங்கள் எத்தனை மகான்கள் எழுதின புத்தகங்கள், எத்தனை மகான்கள் க கடந்து வந்த சமயங்களை படித்தாலும் கடைசியில் நான் ரெண்டு சொன்ன இந்த ரெண்டு விஷயந்தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. ஒன்று சேவை, இன்னொன்று தியானம். அதுதான் திரும்பி திரும்பி இந்த பதிவில் சொல்லின்னு இருக்கிறேன். இதுக்கு மேலே இந்த பதிவில் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விருப்பம் இல்லை, கொஞ்சம் யோசிங்க. இதற்கப்புறம் நிறைய டெக்னிக்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். நம்ம பதிவோடு இணைஞ்சிருங்க. நன்றி.